கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்காக நடைபெறும் விவசாய நில கையகப்படுத்தல் நடைமுறைகள் குறித்து தமிழக விவசாயிகள் சங்கம் கவலை தெரிவித்துள்ளது. நியாயமான இழப்பீடு மற்றும் வெளிப்படைத்தன்மை கோரி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விரிவாக பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர், சூளகிரி, தளி, தேன்கனிக்கோட்டை பகுதிகளில் சிப்காட் தொழிற்சாலை பூங்காக்கள், STRR வட்டச்சாலை, NH 9484, NH 844 உள்வட்ட மற்றும் வெளிவட்ட சாலைகள், பாகலூர் பைபாஸ் சாலை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்காக விவசாய நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழக விவசாயிகள் சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விவசாயிகளின் சம்மதம் மற்றும் ஆலோசனைகளுக்கு போதிய முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை என்றும், சந்தை மதிப்பில் இழப்பீடு நிர்ணயம் செய்யப்படவில்லை என்றும், நிர்ணயிக்கப்பட்ட இழப்பீடு தொகைகள் பல ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளன என்றும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும், கையகப்படுத்தப்பட்ட நிலங்களில் அருகிலுள்ள மீதமுள்ள நிலங்களை விவசாயிகள் குடும்ப செலவுகள், மருத்துவ அவசரங்கள், கல்வி மற்றும் திருமணம் போன்ற தேவைகளுக்காக விற்பனை செய்ய சிரமம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஓசூரில் ஜூஜுவாடி பேரண்டப்பள்ளி வெளிவட்ட சாலை திட்டம் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களால் 2016ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட ரூபாய் 215 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக சங்கம் நினைவூட்டியுள்ளது. திட்டம் முன்னேற்றம் மற்றும் நில உரிமையாளர்களின் கோரிக்கைகள் குறித்து தெளிவாக நடவடிக்கை அவசியம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. தமிழக விவசாயிகள் சங்கம் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும், நியாயமான சந்தை மதிப்பில் உடனடி இழப்பீடு வழங்க வேண்டும், நிலம் தொடர்பான நடைமுறைகளில் வெளிப்படைத்தன்மை அவசியம் என அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.